எருதுகட்டு வரலாற்றுல 8 வருஷம் கழிச்சு நடந்த டபுள் போட்டி சுத்து. கிருஷ்ணகிரி மாவட்டம் நேரலக்கோட்டையில எருதுவிடும் திருவிழா நடந்துச்சு. இதுல முதல் பரிசு வந்து பல்சர் வச்சிருந்தாங்க. வெள்ளக்குட்டை பைபாஸ் கிங் பிகில் வந்து 7.11 செகண்ட் அடிச்சு காலையில இருந்து முன்னணியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேலம்பட்டு பிளாக் ஏர் வந்து இறங்குறாங்க. சேம் 7.11 அடிச்சு ரெண்டுத்துமே வந்து போட்டி சுத்து விடுறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வேலம்பட்டு பிளாக் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்து வெளியே ஓட்டம் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து விடுறாங்க. விட்ட உடனே ரெண்டுத்துக்கும் பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பிகில் விடுறாங்க. பிகில் விட்டோடனே 7.08 அடிச்சிச்சு. பயங்கரமான வரவேற்பு. அதுக்கப்புறம் பிளாக் ஏர் விடுறாங்க. சேம் 7.8.
வந்துட்டா வெள்ளக்குட்டை பைபாஸ் பிகிலே பிகிலே அம்மாரமாபதியா ஆளு மேல பறக்குது. 7 செகண்ட் 08 பாயிண்ட்.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி போட்டி சுத்து 2017 திருப்பத்தூர் மாவட்டம் கத்தாரி என்ற கிராமத்துல வந்து சிட்டூர் புலிக்கும் என்டிஆர் செட்டித்தாலிக்கும் நடந்ததுக்கு அப்புறம் 8 வருஷம் கழிச்சு இந்த திருவிழா தான் நடந்திருக்கு.
288, 288, ரெடியா, 288.
டபுள் சுத்துல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வெள்ளக்குட்டை பைபாஸ் கிங் பிகில் வந்து 7.24 ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து வேலம்பட்டு பிளாக்கேக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வேலம்பட்டி பிளாக் ஏர் வந்து விடுறாங்க. அபாரமான ஓட்டம் ஓடி 7.18 செகண்ட் அடிச்சு ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்கு. நேரலக்கோட்டை சிங்கார வீதியில முதல் பரிசு பல்சரை தட்டி சென்ற வேலம்பட்டு பிளாக்கிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.